இப்போ ஒரு ஆயிரம் பேருக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலா தாளிக்க போகிறோம். அதை எப்படி செய்யுதுன்னு சொ செயல்முறை சொல்கிறேன், பார்த்துங்க. பட்டர் மசாலா இதுக்கு முன்னாடி என்னென்னா, அதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணி அரைக்கணும். அந்த மசாலா தான் இப்போ வதக்க போகிறோம், அதை பார்த்துங்க. இப்போ அதுக்கு இப்போ வந்து ஒரு ரெண்டு லிட்டர் ஆயில் ஊற்றிருக்கிறோம். இப்போ அதில் வந்து ஒரு கவ ஜீரகம், பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்துலேயும் ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் போட்டு இப்போ அதை தாளிக்க போடுறோம்.
ஒரு எட்டு கிலோ வெங்காயம் போடுறோம். இது வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு நம்ம செய்கிறோம் பன்னீர் பட்டர் மசாலா. ஆயிரம் இமாலய ரொட்டி கணக்கு.
இப்போ இதில் வந்து ஒரு கால் கிலோ வந்து கசகசா போடுறோம். அப்புறம் வந்து ஒரு ரெண்டு கிலோ தூள் முந்திரி, அதாவது குருணை முந்திரி, சுத்தமான குருணை முந்திரி வந்து அதில் ஒரு ரெண்டு கிலோ போடுறோம். போட்டு எல்லாம் இது கூட நல்லா வதக்கி அதுக்கப்புறம் ஒரு இப்போ வதங்கிருச்சு வெங்காயம் ஓரளவுக்கு. நான் ஒரு பாதி வந்து அந்த வேக்கடை வந்தால் போதும் வெங்காயம்.
ஒரு எட்டு கிலோ தக்காளி.
அவ்வளோதான். தக்காளி இப்போ ஒரு ஒரு கிலோ கல் உப்பு, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்காக வந்து ஒரு ஒரு கிலோ கல் உப்பு போடுறோம் அதுலேயே. இப்போ நல்லா வதங்கிருச்சு வெங்காயம் தான். அந்த முக்கால் வந்தால் போதும், அவ்வளோதான். அதை நிப்பாட்டிடலாம். இப்போ அதை ஆற வச்சு அரைக்கணும் அதை. அதான் மசாலா அரைச்சாச்சு, அரைச்சி அரைச்சி ரெடி ஆகிட்டுருக்கு.
வந்து இப்போ ஒரு ஒரு இருபது கிலோ இருபத்தி நாலு கிலோ இப்போ ப பன்னீர் நம்ம போடுறோம். கட் பண்ணி இப்போ பன்னீர் கட் பண்ணியிருக்கிறாங்க. கட் பண்ணி இப்போ எல்லாம் மசாலா ரெடி பண்ணதை கடைசியாக அதில் போட போகிறோம். அவ்வளோதான்.
செய்யணும். இது பன்னீர் பட்டர் மசாலா தாளிக்கிறோம். ஆயிரம் பேருக்கு பன்னீர் பட்டர் மசாலா.
ஒரு லிட்டர் ஆயில் ஊற்றிட்டு இப்போ அதில் வந்து ஒரு
ஒரு நூறு கிராம் ஜீரகம் போடுறோம் முதல்ல தாளிப்பு.
ஜீரகம் போட்டு உடனே வந்து ஒரு ரெண்டு கிலோ நைஸாக கட்டிங் பண்ண வெங்காயம் வந்து போட்டு நல்லா வதக்குறோம். இப்போ அதில்
அவ்வளோதான்.
இப்போ ஒரு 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 கிலோ பட்டர் போடுறோம். அப்புறம் முடியும் போது மேலே வந்து ஒரு ஒரு லிட்டர் பட்டர் போடுறோம்.
ஃபுல்லாக இதெல்லாம் பட்டர் தான் பண்ணோம். ஆனால் கமர்ஷியல் பண்ணும்போது நம்ம கட்டுப்படி ஆகாது.
ஒரு முக்கால் கிலோ பூண்டு, ஒரு முக்கால் கிலோ இஞ்சி, ரெண்டையும் நல்லா சுத்தம் பண்ணி அரைச்சி வச்சுருக்குறோம். அப்போ அதை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்குறோம் அதுலேயே. அடுத்து வந்து ஒரு அரை கிலோ மிளகாத்தூள், ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது கிராம் வந்து மஞ்சத்தூள், அதையும் இப்போ அதில் போட்டுக்கிறோம். போட்டு மசாலா ஊற்ற வேண்டியதான்.
ஆ பத்தாது தேங்காய் பத்தாது பாரு. இவ்வளோ எத்தனை காய் உடைச்சப்பா மாற்றிட்டோம். பன்னீர் பட்டர் மசாலா மாற்றிட்டோம். மசாலா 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 அங்கே அரைச்சது
மசாலா வந்து இப்போ எடுத்து அதில் ஊற்றுறோம். ஊற்றி கிண்ட வேண்டியதான். அவ்வளோதான். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பன்னீர் போட போகிறோம். இது கறி மசாலா ஒரு கால் கிலோ கறி மசாலாவும் ஒரு கால் கிலோ ஜீரகத்தூளும் இப்போ அதில் இப்போ ஒன்றா வச்சு கட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ரெண்டையும் ஒன்றா போடுறோம். அதில்
கரெக்டாக இருக்கும்.
இப்போ பன்னீர் போட போகிறோம். பன்னீர் போட்டு கொதி வச்சதுக்கப்புறம் உப்பு செக் பண்ணி பட்டரில் போட்டு கொஞ்சம் லைட்டாக க கஸ்தூரி மேத்தி போட்டால் வேலை முடிஞ்சு போச்சு. பன்னீர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். மிச்சம் இருக்கிற பட்டரை இப்போ போடுறோம். அதை கஸ்தூரி மேத்தி போட்டுற வேண்டியதான். மிச்சம் இருக்கிற பட்டரை இப்போ போடுறோம். ஒரு அரை கிலோ சுகர் போடுறோம். ஆனால் பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு கொஞ்சம் காரம் ஏற்றி திரும்பி கொஞ்சம் இனிப்பு கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ நம்ம ஒரு அரை கிலோ சர்க்கரை போடுறோம். போட்டால் சர்க்கரை போட்டு உப்பு செக் போட்டால் ரெடி ஆயிடுச்சு.
மேலும் இது மாதிரி சமையல் வீடியோ பார்க்குறதுக்கு கிராமத்தான் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுங்க. Thank you.